வேற கேபிள் ஒன்று வாங்கணும்.
காது போச்சா?
இப்பொழுது எம் சங்கர் அண்ணன் சங்கரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கொஞ்சம் ஆரவாரப்படுத்தி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் விஜயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எங்களுக்கு 20 மதிப்புள்ள வெற்றி கோப்பையை வழங்கும் ஏ காசி ராமேஸ்வரன் அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இப்போட்டியை மூன்று பேரும் துவக்கி வைக்க உள்ளதாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மைக்கு செக் பண்றேன் நான், கிளியரா கேக்குதானே?
ஒண்ணும் இல்ல. தொடுறியோ அது அங்க தெரியும். அந்த டிவில. பிளேயர் வெளியே பாயிண்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் ரைடுனா. ஆமா, second raid, second raid, second out ஆனதுக்கு அப்புறம் பிளேயர் ஃபேசிங் போனா அப்படியே right, sorry, second raid, second raid.
Sir third raid தான், தேர்ட் ரைடு
அட அவுட் ஆன அப்படி சேசிங் அவுட் ஆன அப்படி ஆடுறப்ப உடனே சேசிங் அவ்வளவுதான்.
சார், தேர்ட் ரைடு தான் சார். 2 or die.
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்து உடனடியாக ஆடுகளம் இறங்கும் இரு அணிகள் ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், அதனை எதிர்த்து உதயா தேக்கம்பட்டி. இரு அணிகளும் ரெடியா இருப்பா. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே ஆடுகளத்துக்கு வரணும், லேட் பண்ணாதீங்க. நீங்க லேட் ஆகுங்கன்னா உங்களுக்கு டைமிங் குறைச்சு தான் கொடுப்போம்.
அவுட் ஆயிருக்கு.
அடுத்த போட்டியாக ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், அதனை எதிர்த்து உதயா தேக்கம்பட்டி. இரு அணிகளும் ரெடியா இருக்காங்கப்பா.
Official time out.
அடுத்து உடனடியாக ஆடுகளம் இறங்கும் இரு அணிகள் ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், அதனை எதிர்த்து உதயா தேக்கம்பட்டி. ரெண்டு டீமும் ரெடியா இருக்காங்கப்பா, லேட் பண்ணிடாதீங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
இப்போட்டியிலிருந்து இனி வரும் அனைத்து போட்டிகளும் மிகவும் பரபரப்பாக நடைபெறும் என்பதை கபடி குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நான் டீம் அறிவிச்சாச்சு, அடுத்த ரோட்டுக்கு வரீங்க, போய் ரெடி ஆகுங்க. கால நேரத்தை பயன்படுத்தி மிகவும் விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இருக்கும் இரண்டு அணிகள் மிகவும் விரைவாக போய் ரெடியாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா ஒரு சின்ன டவுட்டு, செல்ஃப் அவுட் ஆடணும் அப்படி இல்லை சேசிங் போய் அப்போ வந்து சேசிங் ஒரு அலௌடு டச் பண்ணாம இருக்கிறதுனால. டிஃபெண்டர் அவுட் மாதிரி அது. அடி.
இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகளை எடுத்து மிகவும் பரபரப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
அடுத்த மேட்ச் வந்து Srikumaran Arachampalayam, Udaya Thekkampatti. Next match second round போயிட்டு இருக்கு.
ஜான் welcome. லைனுக்கு வந்துட்டீங்களா? Very good.
இப்போட்டியினை தொடர்ந்து அடுத்ததாக களமிறங்கும் இரு அணிகள்
பெரிய மேட்ச் வேற போயிட்டு இருக்கு, அதனால ஆடியன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, பூரா அங்க போயிட்டாங்க போல இருக்கு.
ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம் உதயா தேக்கம்பட்டி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மழை இல்லைங்க, நேற்றுக்கு நைட் லைட்டாக தூறிக்கிட்டே இருந்தாலும் செட்டு போட்டிருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை மேட்ச் நடக்கிறதுக்கு. இப்போ தூரல் எதுவும் இல்லை.
எங்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு ரூ. 10,000 வழங்கியவர் திரு சி குப்புசாமி பத்திரமெழுத்தாளர் பக்கநாடு அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
டீம் லிஸ்ட்டு நண்பா ப்ராப்பராக என்கிட்ட இல்லை நண்பா, அதான் போடலை. அங்கே வேணாண்ணா,
திரு குப்புசாமி அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த டீம் லிஸ்ட் என்கிட்ட ப்ராப்பராக இல்லை நண்பா, வேணான்ட்டாங்க, அதனால தான் போடலை. அண்ணா அண்ணா அங்கே உட்காராதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா அப்படி மேட்டில் உட்காருங்கண்ணா. பெரிய மேட்ச் எங்கே 1,00,000 ரூபா மேட்ச் நடந்துகிட்டு இருக்குல்ல தென்காசியில். சார் நானே எல்லாரையும் அங்கே அனுப்பிச்சிருவேன் போல இருக்குது உண்மையை சொல்லி. இதான் எனக்கு நானே சுனி வச்சுக்கிறது. 3 குவார்டர்லாம் இன்னும் வரல நண்பா, செகண்ட் ரவுண்டில் இதான் ஃபர்ஸ்ட் மேட்ச். 6 மணிக்கு அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல.
எங்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு வழங்கிய ரூ. 10,000 வழங்கிய திரு ஆனந்தண்ணன் நியாய விலைக்கடை பக்கநாடு அவர்களை அன்போடு விழா மேடைக்கு வரவேற்கிறோம். ஆனந்தண்ணன் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு KABADDI குழு சார்பாக வரவேற்கிறோம்.
மணிக்குள்ளே முடிஞ்சிருமான்னு நீ கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? எவ்வளோ டீம் இருக்குது, எப்படி ரவுண்டு போடுறாங்க என்னன்னு ஒன்றும் தெரியல. ஒரு டீம் மேட்ச் முடிஞ்சால் அடுத்த மேட்ச் இறங்குற, அடுத்த ரவுண்டுக்கு டீம் இறங்குறதுக்கு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் பண்ணுறாங்க. சாமி இருக்குது நண்பா, சாமி இருக்குது, 7 லைன்ஸ் இருக்குது, எம்ஆர்எஸ் இருக்குது.
எங்களுக்கு மேட் அன்பளிப்பு ரூ. 2500 வழங்கும்
அள்ளிட்டு போயிட்டாங்க 4 பாயிண்ட்டு.
அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
என்ன எஸ்பிஎம் இருக்கான்னு கேட்குறீங்க? நாங்கள் என்ன திண்டுக்கல்லையா லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? திருப்பூர்ல இருந்து ஒரு டீம் கூட வரல நண்பா. இங்கே வந்து மேட்ச் நடந்துட்டு இருக்கிறது எடப்பாடியில், சேலம் மாவட்டம் எடப்பாடி ஆடையூர். செகண்ட் ரவுண்டில் ஃபர்ஸ்ட் மேட்ச் இது நண்பர்களே.
எங்களுக்கு சிறப்பு அன்பளிப்பு அளித்த திரு ஆனந்தண்ணன் நியாய விலைக்கடை பக்கநாடு அவர்களும் திரு ஜி குப்புசாமி பத்திரம் எழுத்தாளர் பக்கநாடு அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டி குழு சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
ஈரோடுல இருந்து ஈரோடு ஆர்ட்ஸ் மட்டும் வந்திருக்கு நண்பர்களே, வேற எந்த டீமும் வரல, அது ஒன்று மட்டும்தான் வந்திருக்கு.
அது மட்டுமில்லாமல் சிறப்பு அன்பளிப்பு 10,000 வழங்கிய திரு பி செல்வம் கான்ட்ராக்டர் ஆடையூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
சாமி அகாடமி இருக்குது, எம்ஆர்எஸ் இருக்குது, செவன் லைன்ஸ் இருக்குது, விவேகானந்தா யூனிவர்சிட்டி இருக்குது, ஈரோடு ஆர்ட்ஸ் இருக்குது. ஒரு 10 டீமுக்கு மேலே வெயிட் டீம் இருக்கு நண்பா. அது போக இந்த ஏரியாவில் வெயிட்டான டீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது நமக்கு தெரியாதுல்ல. ஈரோட்டில் இருந்து ஒரே ஒரு டீம் தான் வந்திருக்கு, ஈரோடு ஆர்ட்ஸ் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த டீம் இருக்கா அந்த டீம் இருக்கான்னு நம்ம நண்பர்கள் கமெண்ட்ல கேட்பாங்க. அதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க நான் பேசுறத.
Half time side change. Erode Arts 15 வெற்றி புள்ளிகளையும் முகமது அலி 7 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து மிகவும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஹாஃப் டைம் ஆயிடுச்சு. அடுத்த டீம் இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ஆடும் இரு அணிகள் ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம் மற்றும் உதயா தேகம்பட்டி இரு அணிகளும் மிக விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மகளிருக்கான ஒதுக்கப்பட்ட இடத்தில் எந்த ஆண்களும் நிற்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மகளிருக்கான ஒதுக்கப்பட்ட இடத்தில் எந்த ஆண்களும் நிற்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சைடு நிறைய இடம் இருக்குது, இப்படி வாங்க. அது மகளிருக்கான ஒதுக்கப்பட்ட இடம். அங்க எந்த ஒரு ஆண்களும் நிற்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதெல்லாம் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. ஏப்பா இந்த மாதிரி எல்லாம் டிஃபென்ஸ் ஆடுறீங்க? பாவம் கால் இதாகி உட்காந்துட்டா பரவாயில்லன்னு விட்டுரும்.
டேவிட்னா.
ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், உதயா தேக்கம்பட்டி ரெடியா இருங்க. மேட்ச் முடியும் போது. மேட்ச் முடியும் போது. ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், உதயா தேக்கம்பட்டி உடனடியாக ஆடுகளத்துக்கு வந்துருங்கப்பா, லேட் பண்ணாதீங்க.
ரன்னிங் பிக்சர்ஸ் தான் நண்பர்களே போடுறாங்க. அடுத்த மேட்ச் என்னன்னு எனக்கு தெரியும். அடுத்த மேட்ச் வந்து ஸ்ரீகுமரன் ஆரச்சம்பாளையம் வெர்சஸ் உதயா தேக்கம்பட்டி, இதுதான். அதுக்கு அடுத்த ரவுண்டு வந்து அந்த டீம் இறங்கி ஆடிக்கிட்டு இருக்கல பாதிக்கு மேலே சொல்லுவாங்க. ஜான் welcome, வாங்க. நைட்டு சாப்பாடு மணி என்ன 9 மணி ஆகுதா? டேய் அவனை சாப்பிட்டு வர சொல்கிறான், எங்கே இருக்கிறான்? ஃபோனுக்கு ஃபோனை போடு. மணியை கவனிக்கல. எடுத்துகிட்டு போயிருக்கானா? சாப்பிட சொல்ல அவனை. யார்கிட்டயே கல்ல போட்டு பண்ணுவானா? யாருக்கு அந்த பிள்ளைகிட்ட தான் பேசிட்டு இருக்கான். இல்லையே பிள்ளைகிட்ட பேசுனது போதும், போய் சாப்பிட்டு வா, மணி 9 ஆச்சு. வந்து அடுத்தடுத்து மாற்றி விடு, பசிக்குது. என்னத்தை வாங்கி வைக்கிற? என்ன சாப்பாடு? இங்கே செஞ்சதா? லேட்டு அங்கே நெட்டு கட் ஆயிருச்சு, திருப்பி கனெக்ட் ஆயிரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏஎம்கே ஈரோட்ல இருந்து டீமே வரல நண்பா, ஒரே ஒரு டீம் தான் வந்திருக்கு, ஆர்ட்ஸ் மட்டும் தான்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ். இரு கவனத்திற்கு லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
ரவுட்டர் கட் ஆயிருச்சு, இப்போ வந்துருச்சு உங்களுக்கு, கரெக்ட் ஆயிக்குங்க. அது ப்ராப்பரா லைன் வரல, கீழே தரையில போட்டு கொண்டு போறாங்க.
நான் அந்த போட்டி முடிந்த மறுகணமே அறிவித்து இரு அணிகளும் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடியன்ஸ் ஏதாவது கால் பட்டா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது லைன்.
தயவு செய்து லேட் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரமா விரைவாக வந்து ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு டைம் ஞாபகம் வந்தது. அப்பதான் பையன் ஒருத்தன் சாப்பிட்டு வாடான்னு அனுப்பிச்சு விட்டுருக்குறேன். இருக்காங்க. பிரிஸ்டி, வேல்ஸு, கட்டக்குடி, SRM, Tamil Nadu போலீஸு, அப்புறம் தமிழ் தலைவாஸு, பெங்கால் வாரியர்ஸு, அப்புறம் ஹரியானா டீம் எல்லாமே இருக்காங்க நண்பர்களே.
தேர்வு கடைசி 2 நிமிடங்களே உள்ளது. இப்போட்டி முடிய கடைசி 2 நிமிடங்கள். ஈரோடு ஆர்ட்ஸ் 24 வெற்றி புள்ளிகளையும் முகமது அலி 13 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஈரோடு ஆர்ட்ஸ் முன்னிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போட்டியின் முடிந்த பின்பு அறிந்து 2 அணி மிகவும் விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம் மேட்ச் ஓவர். ஈரோடு ஆர்ட்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஸ்ரீகுமரன் ஆலச்சம்பாளையம், உதயா தேக்கம்பட்டி. அதனை அடுத்து ஆஞ்சநேயர் கூலிகாரம்பாளையம், செவன் ஸ்டார் கோசப்பட்டி. அதனை அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, ஏவிஎஸ் ஓமலூர். அதனையும் அடுத்து.